கண்ணம்மா கண்ணம்மா அழகு கோபியம், என்னுள்ளே என்னுள்ளே அழகு கோபியம். பத்தி எடுத்தா என்னையோ தத்து கொடுத்து புட்டா, பெத்த கடனுக்கு தா என்னைய வித்து வட்டியை கட்டி புட்டா, சிந்தையை மனசு கல்லாச்சு.
ஆ. இங்கே பத்து கிலோ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? ஒர்க்கில் இருக்கீங்களா?
ஆ.
ஒர்க் முடிஞ்சு வீட்டுக்கு வந்துடுச்சு வந்துட்டீங்களா? சாமி அப்பா சரணம்ப்பா.
இப்போ மெசேஜ் அனுப்பி விட்றாங்க கோயிலேருந்து.
எங்க? ஆ வர சொல்லுதாங்களா?
அவன் பத்திரிக்கை அனுப்பிவிட்டாங்க.
ஆ கோயிலுக்கு போயிட வேண்டியானா அப்போ?
எப்போ?
என்னைக்கு? இன்னும் ஒரு மாதம் இருக்குமா?
பங்குனி உத்திரம்.
பங்குனி உத்தரத்துக்கு தான் போக வேண்டியானே?
அம்மா அது போகுது.
திருவிழா என்ன பங்குனி உத்தரத்து அன்னைக்கு திருவிழாண்ணா?
ம்.
அருஞ்சுனை காத்த ஐயனார் கோவில். Hi friends, hi hi.
அதுக்கு
ஆட்டோவில் தானே போறியா?
ஆட்டோ.
ம் ம் சாமி துந்தக்க தோம் தோம் ஐயப்ப துந்தக்க தோம்.
நான் போட்டாதான் எங்கள் மைண்ட் விட முடியாது.
இப்போ ராகுல் சொன்னேன் ஏன்டா பிள்ளையம் கோயிலுக்கு போனோம் அப்படின்னா
ஆ ஆ
மே மாதம் இது ஏப்ரல் மாதம் கம்பெனி போட போகிறானா.
ம்
அவன்கிட்ட கையில் நாலு லட்ச ரூபா வச்சுருக்கானா.
ஆ
நாலு லட்ச ரூபா வச்சுருக்கேன்னா ஏதோ கம்மி தான் இது. ஏதோ டாக்டருக்கு லோன் போட்டு கொடுத்துருப்பான் போல இருக்கு மூணு கோடி ரூபாய்க்கு. அதில் உள்ள கமிஷன் மூன்றரை லட்ச ரூபா அக்கௌண்ட்டுக்கு ஏறுது அப்படின்னா, அது போக டாக்டர் ஒரு கமிஷன் கொடுக்காராம்.
ம் ம்.
அதெல்லாம் சேர்த்து ஒரு அஞ்சு லட்ச ரூபா கிட்ட வந்துடும் தான் அப்படின்னா.
அதோட அவன் இது போட விட இரும்பு கடை போடலாம்.
ஐயா அப்போ மெட்டல் கடை போடணும் அப்படிங்கிறான்.
ஆ.
அதான் சொன்னேன், மெட்டல் கடை வந்து மேக்ஸிமம் அதிகமாக அஞ்சு ரூபா லாபம் பத்து ரூபா லாபத்தில் தான் எடுக்க முடியும். அதுக்கு மே அதிகபட்சம் அஞ்சு தான்.
ஏய், இது கம்பெனிலாம் அணி வச்சு சீல் வச்சு நஷ்டப்பட்டு போயிருக்காங்க.
அது மே அதான் சொன்னேன், கரெக்டாக மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு. லாபம் தான் அந்த தொழில் வந்து, நட்டம் வராது. ஆனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணால் லாபம் அந்த தொழில் வந்து.
அன்னைக்கு அன்னைக்கே போட்டு போயிட்டாங்க.
அது போட்டிருக்காங்க, நிறைய பேர் போட்டிருக்காங்க அந்த தொழில்.
ம். கேட்டியா?
நிறைய பேர் அதான் நிறைய பேர் போட்டு போயிருக்காங்க.
ஆ, அவன்கிட்ட பார்த்து சொல்லணும்.
மெட்டல் கடை பண்ணோம் நாராமியாப்பா. மெட்டல் கடை போட்டாலும் பிரச்சனை கிடையாது, தப்பிக்கலாம். ஆனால் அதுவும் அதுவும் இதுவும் ஒன்று தான். ஆனால் இது வந்து வேலைப்பாடு அதிகம்யா. அது போக மொதல் இப்போ கம்பெனி போடுறதுக்கு முன்னே டீலர் மொதல் இப்போ க கேட்கணும், கம் கடைக்காரங்களை பிடிக்கணும்.
இது பெஸ்ட்டுன்னு.
ம்
இது மெட்டல் ஐட்டம் போட்டால் போதும். அதெல்லாம் இரும்பு கடை போடலாம்.
ம் சாமி ஐயப்பா. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
தெரிஞ்ச தொழிலை பார்க்கணும்.
ம் ம்
ஆ, அவன்கிட்ட சொல்லணும்.
ஆ அவரு அங்கேயே போட்டு போயிருக்காங்க.
ஹாய் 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 ஹாய்.
ஆ
ம் சுவாமி சரணம் ஐயப்பா, வன்னிமுல கணபதி பகவானே சரணம் ஐயப்பா.
அடுத்தவங்க நம்பி இருக்க முடியாது. அடுத்தவங்க நம்பி
ஆ சாமி அப்பா சரணமப்பா, ஐயப்பா காண வந்தோம் திருவடியை.
அநியன் கம்பெனியை விட்டு போயிருக்காங்க. ஆ
ஆ ஆ ஹலோ பிரான்ஸ், சொல்லுங்கள் எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? குற்றால சாரல் வந்து மெல்லார மெல்ல வந்து மெல்லார வந்து ஏங்குது, இந்த புதுசா நீ கட்டி தங்க போற.
அதுக்கு ஆப்ரேட்டர் ஆகணும். ஆப்ரேட்டர் எவன் நிற்பான்? ஆ.
ஹாய் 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 நண்பா, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டாச்சா? எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹாய் நண்பா, ஷேர் பண்ணுங்க நண்பா, பேசலாம், அங்கே பழகலாம். சா ஹாய் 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 நண்பா, ஷேர் பண்ணுங்க நண்பா. Hi hi Pothigai Siva YouTube channel மறக்காமல் Subscrib பண்ணுங்கள். சிவராஜ் சிவராஜ் ஹாய்ல தம்பி, இல்லையே சிவராஜி. சிகே ஹாய் நண்பா, ஹாய். கணேசன் கணேசன் போடா, டேய் போடா, நீ போடா கணேசன். சிவராஜ் தம்பி என்னெல்லாம் பண்ணுதா? லே சிவராஜ் கணேசன் நீ போடா, நீ போடா. G K bro hi, like பண்ணுங்க மறக்காம சரியா? நம்ம சேனலை Subscrib பண்ணுங்க சரியா? G K bro. Sivaraj Sivaraj cute boy யாரு? நானா? ஐயோ ஐயா. ம் ஜிகே நண்பா, உங்களுக்கு எந்த ஊர் நண்பா? ஜிகே நண்பா. சிவராஜ் சிவராஜ் ஜிகே நண்பா, ஜிகே நண்பா, எல்லாரும் என்ன பண்ணுறீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் என்ன சாப்பாடு? ஜிகே நண்பா, சிவராஜ், கணேசன் என்ன பண்ணுறீங்க? எல்லாரும் சாப்பிட்டீங்களா? அம்மதா? ம் சாமி அப்பா சரணமப்பா, ஐயப்பா காண வேண்டும் மாறுமப்பா. ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம். சிவராஜ் கியூட் பாய், என்ன பண்ணுறீங்க எல்லாரும்? ஜிகே ப்ரோ சிதம்பரமா உங்களுக்கு? எனக்கு வந்து ஊர் பார்த்தீங்கன்னா தென்காசி மாவட்டம் பவுர் சத்திரம்.
குற்றாலம் தெரியுமா? குற்றால சாரல். குற்றால சாரல் வந்து மேல் என்று குற்றாலம் தான் இப்போ ப்ரோ எங்களுக்கு. ஜிகே ப்ரோ சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பாடு ப்ரோ? நான் வந்து இனிமேல் தான் சாப்பிட போகிறேன் ப்ரோ. நீங்கள் இன்னும் சாப்பிடல, இனிமேல் தான் சாப்பிடணும் ப்ரோ. இனிமேல் தான் சாப்பிடணும், இன்னும் சாப்பிடலை, டைம் ஆகும் சாப்பிட. இன்னும் சாப்பிட்றதுக்கு இன்னும் நேரம் இருக்குது ப்ரோ. எம்ஆர் கோகுல் ஹாய், சாப்பிட்டியா ப்ரோ? நான் இனிமேல் தான் சாப்பிடணும். கோகுல் ப்ரோ நீங்கள் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? நீங்கள் என்ன சாப்பிட போகிறீங்க? உங்கள் வீட்டில் என்ன சாப்பாடு? எங்கள் வீட்டில் பார்த்தீங்கன்னா சாம்பார் சாதம், அவிச்ச முட்டை, இது மட்டும்தான் கொடுக்க இருக்குது. அலவரம் நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? எல்லோரும் ஒர்க்கும்லாம் எப்படி போகுது? இன்னைக்கு சண்டே என்ன என்ஜாய் பண்ணீங்க ப்ரோ சொல்லுங்கள். நான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து வீட்டில் வெட்டியாக தான் இருந்தேன், எங்கேயும் போகல. ஒரே ஒரு முறை மட்டும் குற்றாலம் குளிக்க போனேன் ப்ரோ. குற்றால சாரல் வந்து ஆ ஆ தூக்கிட்டு வரேன் அதில் நிற்க. குற்றால சாரல் வந்து மெல்நாரமில்ல. ஹாய் நண்பா, என்னுடைய சேனலுக்கு ஆதரவு கொடுங்க. என்னுடைய சேனலை மறக்காமல் Subscrib பண்ணுங்க சரியா? சாமியே ஐயப்பனை காண வரோம் ஐயப்பா, பெருபடியை காண வந்தோம் கந்தப்பா. எம்ஆர் கோகுல் என்ன வேலை பார்க்குற நண்பா? என்னைய பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வந்து வெட்டியாக தான் இருக்கேன் இப்போதைக்கு. பார்த்தீங்கன்னா நான் வந்து இப்போ வெட்டியாக இருக்கேன். காலையில் வேலைக்கு போயிடுவேன் நண்பா. என்னோடய வியாபாரம் பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு வியாபாரம். பழைய இரும்பு வியாபாரம் பார்க்குறேன் நண்பா. இரும்பு கடை இருக்குது, எல்லாமே இருக்குது நமக்கு. ப்ரோ நீங்கள் என்ன வேலை பார்க்கிங்க நண்பா? கோகுல் நண்பா சொல்லுங்கள், நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க? நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க நண்பா? ப்ரோ உங்களுக்கு என்ன நண்பா? பேங்கு அஸ்ரண்டு சரிகம மேங்கோ சரிகன். ப்ரோ நீங்கள் இப்போ டைப் பண்ணியிருக்கிறது வந்து எனக்கு எப்படி? எம்ஆர் கோகுல் காதல் எப்படி போகுது ப்ரோ? என் மூஞ்சிக்கெல்லாம் காதல் செட் ஆகுமா ப்ரோ? என் மூஞ்ச நல்லா உத்து பாருங்க பாப்பா, நீங்களே கெக்க கெக்க கெக்கன்னு சிரிப்பீங்க ப்ரோ. நம்ம மூஞ்செல்லாம் எந்த பொண்ணுங்க ப்ரோ பார்க்க போகுது? ம் என் மூஞ்செல்லாம் பார்த்தாலாம் அவன் வாந்தி எடுத்துருவா ப்ரோ. எனக்கெல்லாம் காதலே செட் ஆகாது. காதல் மேட்சே ஆகாது. அப்படின்னா என்னன்னே தெரியாது. நீ உங்கள் காதல் எப்படி போகுது ப்ரோ? உங்களுடைய லைஃப்லாம் எப்படி போகுது? காதல் எப்படி போகுது சொல்லுங்கள். நமக்கெல்லாம் காதல் ரொம்ப தூரம் ப்ரோ. என்ன சொல்ல, ரொம்ப ஓவராக போய்கிட்டு இருக்கு என்னுடைய காதல். கிடையாது, காதல்னே இல்லை, சும்மா எங்கே எம்ஆர் கோகுல் உனக்கு என்ன ப்ரோ அழகாக இருக்க? எனக்கு என்ன ப்ரோ அழகு இருக்குது? மண்டையை பாருங்கள் ப்ரோ, பாதி முடியை காணலை. அப்படி இருக்கும்போது என்ன அழகு? ஒரு மனிதனுக்கு அழகே அதிகமாக கொடுக்குறது வந்து தலையில் இருக்க முடி தான். சரியா? அந்த முடி அழகாக இருந்தால், முடி இருந்தீங்கன்னா அதிகமாக இருக்கும் அழகு. இப்போ நல்லா அழகு இல்லை ப்ரோ. எனக்கு இன்னும் கல்யாணமே அவ்வளோ ப்ரோ. முத பொண்ணு பார்த்துக்கிட்டு இருக்காங்க, கிடைக்க மாட்டேக்கி பொண்ணு. என்ன செய்ய? இந்த சொட்ட மண்டையனுக்கு வாக்கப்படையான்னு சொல்கிறாங்க. என்ன செய்ய? நம்மளோட கா வாழ்க்கை அப்படி எதை நோக்கி பயணம் செஞ்சுக்கிட்டே இருக்குன்னே தெரியல. என் வாழ்க்கை ஒரு வட்டம், அதில் இருக்குதே கஷ்டங்கள் எத்தனையோ இருக்குது நண்பா. பாதி கஷ்டத்தை வெளியே சொல்ல முடியாத கஷ்டங்கள் துன்பங்கள்லாம் நிறையா இருக்குது நண்பா எனக்கு. கோகுல் நண்பா, நீங்கள் சாப்பிட்டீங்களா ப்ரோ? எம்ஆர் கோகுல் ப்ரோ செம்ம காமெடியாக பேசுகிறேன் ப்ரோ. என்ன ப்ரோ பண்ண, காமெடியாக தான் பேசி இல்லை நம்ம அப்போ தான் பழகலாம். அன்பாக பேசி எல்லாரும் கவலையை மறக்கணும்ல ப்ரோ. அதனால் அன்பாக ப காமெடியாக பேச வேண்டிய இருக்குது. நீங்களும் காமெடியாக பேசுங்க சரியா? அப்போ தான் நம்ம மனசில் இருக்க கவலைகள் மறந்து கவ துன்பம் நீக்கி செல்வம் செழிக்க கவலையை மறந்து பே மறக்கணும் முதல்ல. அப்போ தான் அன்பாக பழகலாம். ஏன்னா பல கவலைகளோட எத்தனையோ மனுஷனுங்களிருந்து கவலைகள் இருக்கலாம். மனுஷனை பிறந்தா ஏற்றம் தாழ்வு வர்றது சகஜம். அதனால் கவலையை மறந்து எல்லா நண்பர்கள்கிட்ட அன்பாக பழகுங்க சரியா? அதனால தான் நாமளும் உங்கள்கிட்ட வந்து அன்பாக பழகுதேன். உன்னை உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் வந்து எனக்கு கண்டிப்பாக தேவை. உங்களை மாதிரி நல்ல நண்பர்கள் இருந்தால் தான் நான் கவலையே இல்லாமல் வாழலாம். பேங்கு ஆஸ்பிராண்ட் கௌரின்னு ப்ரோ, நீங்கள் வந்து மே உங்களுடைய நேம் வந்து எனக்கு புரியலை ப்ரோ சரியா? ஏதோ பேங்குன்னு முதல்ல எனக்கு புரியுது. அதுக்கு போ ஆஸ்பிரிண்டா பெரிய ட்ரெஸ் கடை வாய்ப்பு தலை, பெரிய ட்ரெஸ் கடை வைப்பு தலை. ஓ, நீங்கள் பெரிய ஜவுளி கடை வச்சுருக்கீங்களா? ஓகே ப்ரோ, ரொம்ப சந்தோஷம். அந்த மாதிரி தொழிலெலாம் நல்ல தொழில் தான் ப்ரோ சரியா? அருமையான தொழில் தான் அது. எல்லா தொழிலும் பண்ணணும் சரியா? மறக்காமல் என்னோடய சேனலை மறக்காமல் Subscrib பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள் சரியா? உங்கள் நண்பர்கள்ட்டையும் சொல்லுங்கள் சரியா? நான் வந்து அடிக்கடி லைவுக்கு வருவேன். என்னோடய லைவ்லேருந்து நீங்கள் ஜாயின் பண்ணி என்கிட்ட அன்பாக பழகுங்க சரிங்களா? வாங்க பழகலாம் நண்பா. என்னோடய சேனல் பார்த்தீங்கன்னா பொதிகை சிவா YouTube சேனல், மறக்காமல் Subscrib பண்ணுங்கள். நீ வைப்பு இன்னு சொன்னேன் தலை ப்ரோ. நானா ப்ரோ? நமக்கெல்லாம் அந்த தொழிலை பற்றி தெரியாத அனுபவம் கிடையாது ப்ரோ. அந்த தொழில் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த தொழில் வந்து நமக்கு அனுபவம் கிடையாது ப்ரோ. அனுபவம் இருந்தால் தானே எந்த தொழிலுமே பண்ணலாம். அனுபவம் இல்லாத ப தொழில் வந்து பண்ண முடியாதுல்ல ப்ரோ. நீங்கள் என்ன தொழில் பண்ணுறீங்க bro? Bank bro, bank bro உங்களோட நேம் வந்து ஃபுல் நேம் ஸோ எப்படி சொல்கிறேன்னு ஷார்ட்டாக சொல்கிறேன்னு கோவிச்சிக்காதீங்க. ஏன்னா உங்களோட நேம் வந்து எனக்கு ஃபுல் நேம் வந்து எனக்கு எப்படி படிக்கணும்னு தெரியல. உங்கள் நேம் வந்து தமிழில் டைப் பண்ணி அனுப்புங்க, நான் ஃபுல் நேமாக கிளியராக சொல்லுறேன் சரியா? எனக்கு வந்து மொதல் பிஏஎன்கேன்னு போட்டிருக்கீங்களா பேங்க், அது மட்டும்தான் எனக்கு வந்து படிக்க தருது. இப்போ ஆஸ் பீரண்டா எப்படியோ போட்டிருக்கு. மைண்டு கோச்சா மைண்டு கோச்சுன்னா என்ன ஒர்க் ப்ரோ? எனக்கு அது புரியல. மைண்டுன்னா சிந்தனை, கோச்சு என்றால் எனக்கு தெரிஞ்சு மைண்டுன்றா மூ சிந்தனைங்கும்போது கோச்சிங்கும்போது முயற் முயற்சியா முயற்சி தான் வரும்னு நினைக்கிறேன் இங்கிலீஷில். எனக்கு சரியாக தெரியல. மைண்டு கோச் அப்படின்னா என்ன தொழில்னு எனக்கு தெரியல ப்ரோ. நீங்கள் தான் சொல்லணும் என்ன தொழில்னு. என்னுடைய தொழில் பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு வியாபாரம் பண்ணுறேன் ப்ரோ. தெரு தெருவா நாயா பேல சுற்றி சிரிஞ்சு ஐநூறுரூவாய்க்கு அறநூறுவா சம்பளத்துக்கு எத்தனை மக்கள்கிட்ட நான் பேரம் பேசி கஷ்டப்பட்டு தான் இருக்கேன் ப்ரோ. நான் வந்துலாம் பெரிய ஆளுலாம் கிடையாது, சின்ன பையன்தான், கஷ்டப்பட்ட குடும்பத்தை சேர்ந்தவன் தான். நீங்கள்லாம் எந்த ஊர் ப்ரோ? பேங்க் ப்ரோ. என்னோடய ஊர் பார்த்தீங்கன்னா குற்றாலம் அருகே தென்காசி மாவட்டம் தெரியுமா? தென்காசியில் தான் குற்றாலமும் இருக்குது, தென்காசி மாவட்டம். பேங்க் ப்ரோ.
போனா
இல்லே சைஸு கொண்டிங் லோன் பண்ணு தல.
வில்லடிக்க பழகுது நீ.
ஆமா பாத்தியா வீடியோ?
நம்மால ஒருத்தன் சொன்னான் தென்கொடி கிளப்படி அந்த இருக்கான்ல முத்துன்னு ஒரு பையன்.
பேங்கு. ஆ அம்மா அவன் தான் அவனே எனக்கு சொல்லித்தரேன் இருக்கான் வில்லு.
ஆ கேட்டான் கேட்டான் வில்லடிக்க போறான் அப்படின்னா நான் அவன் நம்ம சின்ன சின்ன அண்ணன் அப்படின்னா சொல்லிட்டு அப்படியே அப்படின்னா உன் வீடியோ பார்த்தோம்.
ஆ ஆ அவன் எனக்கு சொல்லி தரேன் இருக்கான்.
இன்ஸ்டாவில இருக்கியோ?
ஆ அதான் பே ஆ ஆ ஆ
இன்ஸ்டால பார்த்துக்கலாம். இன்ஸ்டாலே YouTube லேயும் பார்த்துருவாங்க. யாரு நடிக்க YouTube லையா?
YouTube YouTube live. ஆ YouTube YouTube.
யூடியூபா இன்ஸ்டால? இன்ஸ்டால டாடா.
ம் சரி. உண்மைதாம்மா. நீ சாப்பிட்டியா? Okay okay. பேங்கு கொண்டிங்லேயும் பண்ணு தல. அப் ஓகே ப்ரோ, கண்டிப்பாக பண்ணுறேன் சரிங்களா? கண்டிப்பாக உங்களுக்காக நான் அந்த இதை கண்டிப்பாக பண்ணுறேன் சரியா? அது என்னென்னு எனக்கு இன்னும் சரியாக படிக்க தெரியல. ஏதோ கொண்டிங்கன்னு போட்டிருக்கீங்க. அடுத்து லேயர்னு பண்ணு தலை அப்படின்னா என்ன ப்ரோ? எனக்கு புரியலை. தமிழில் கொஞ்சம் செட் பண்ணுறீங்களா? எனக்கெலாம் அந்த அளவுக்குலாம் நான் பெரிய படிப்புலாம் படிக்கலை சரிங்களா? பேங்க் ப்ரோ பிரியாணி கடை ஒரு டீ கடை வைத்தலை பெரிய ஆளாக வர வருவ. ஒரு டீ கடை இல்லைன்னா பிரியாணி கடை வைக்க வைக்க சொல்கிறீங்க, நான் பெரிய ஆளாக வருவேன்னு. ப்ரோ எனக்கெலாம் அதெல்லாம் அனுபவம் இல்லாத தொழில் ப்ரோ. என்னோட இப்போ எனக்கு அனுபவம் உள்ள தொழில் எதுன்னு பார்த்தீங்கன்னா பழைய இரும்பு தகரம் பிளாஸ்டிக்கு வாங்குறது, அதை விற்கிறது, இதை நமக்குள்ள அனுபவம். அது போக பார்த்தீங்கன்னா பழைய சாரி இப்போ கேரளாவிலேருந்து இந்த தொழில் பண்ணேன். எலுமிச்சம்பழம், புளி, இஞ்சி, வெள்ளைப்பூடு இந்த இதெல்லாம் வச்சு வியாபாரம் பண்ணியிருக்கிறேன் ப்ரோ. நமக்கு தெரிஞ்ச தொழில் அதுதான். இப்போ அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இன்னொரு கலை நம்ம தமிழ்நாட்டின் பாரம்பரியமான கலை ஒன்று க கற்றுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. அது இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட வில்லுப்பாட்டு கலை. எல்லா கோவில் திருவிழாவிலையும் பார்த்துருப்பீங்க இல்லையா, வில்லுப்பாட்டு படிக்கும்ல, அந்த கலையை இப்போ வந்து நான் கற்றுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. அது உங்களுடைய ஆசீர்வாதத்தில் நான் நல்லபடியாக முறை சிறந்த முறையில் நான் வந்து கற்று முழுமையாக ப படிக்கணுங்கிறதுக்கு என்னை ஆசீர்வதிங்க சரியா பிரம்ப நண்பா.
நான் வந்து இப்போ வில்லு கலை கற்றுக்கிட்டு இருக்கேன். நம்மளோட பாரம்பரியமான தமிழ்நாட்டு பாரம்பரியமான கலை. பேன் ப்ரோ ஐஎம் எக்ஸ்பீரியன்ஸ் லம் பண்ணுல தலை இல்லை. யோ எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுக்கு இருக்கா ப்ரோ? நமக்கு எக்ஸ்பீரியன்ஸே இல்லை ப்ரோ. நமக்கெல்லாம் வந்து இந்த தொழில் மட்டும்தான். பழைய இரும்பு தகரம் வாங்குறது கொடுக்கறது, பழைய எலுமிச்சம்பழம் இதுவும் மட்டும்தான் ப்ரோ. நீங்கள் வேறு என்ன ப்ரோ? உங்களுக்கு ஒரு எந்த ஊர் உங்களுக்கு ஃப்ரம்? சாமி அப்பா ஐயப்பா சரணமப்பா ஐயப்பா. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, என்ன மணக்குது ஐயப்பன். ஆ ம் ஹாய் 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 நண்பா, ஹாய் நண்பா, வணக்கம் வணக்கம்.
இது
பேங்க் ப்ரோ என்ன பண்ணுறீங்க? அதுக்கெல்லாம் மெசேஜை காணலை. பேங்க் ப்ரோ பிஸி ஆகிட்டீங்களா? வேலையாக இருக்கீங்களா?
இது ஒன்று தூக்கிட்டு போயிடுவாங்க.
ரொம்ப வேலையாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன் ப்ரோ நீங்கள்.
அடுப்பை தூக்கிட்டு போயிட்டான்.
யார்? ஆ எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? பார்த்தீங்கன்னா நாளைக்கு எங்கள் ஊரில் வந்து பத்து நாள் திருவிழா ஆரம்பிக்கும். முருகன் கோவில் திருவிழா பத்து நாள் தொடர்ந்து பத்து நாள் ஆரம்பிக்கு.
அவனே
பார்த்தீங்கன்னா தினமும் அறுசுவை உணவு கச்சேரி நல்லா நடக்கும். அருமையான திருவிழா, ரொம்ப அழகாக இருக்கும். வேற என்ன ப்ரோ சொல்லுங்கள் ப்ரோ, ஷேர் பண்ணுங்கள், பழகலாம் வாங்க, பழகலாம் நண்பா. சாமி எல்லாரும் சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? எல்லாரும் மறக்காமல் லைக் பண்ணுங்க. சாமி அப்பா சரணமப்பா ஐயப்பா காண வந்தோம் ஐயப்பா. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது சபரிமலை ஐயப்பனின் மேலே மணக்குது. ஹாய் நண்பா, ஹாய், வணக்கம் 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 நண்பா. Bank bro motivation speaker speaker ம மருதல மணி ரியா கிடைக்கும். மோட்டிவேஷன் ப ஸ்பீக்கர் பண்ணுதல எனக்கு தெரியும் ப்ரோ. எனக்கு வந்து அதை பற்றி தெரியவே தெரியாது ப்ரோ. YouTube பை பற்றி எனக்கு தெரியாது ப்ரோ. முதல்ல இது YouTube பை பற்றி இப்போவும் எனக்கு தெரியாது. சும்மா டைம் பாஸுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வாரமாக தான்ப்பா லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. உங்களே மாதிரி நல்ல நண்பர் நண்பர்கள்ட்ட பழகணுங்கிறதுக்காண்டி நான் லைவ் போட்டுக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. எனக்கு YouTube பை பற்றிலாம் எனக்கு பெருசாக தெரியாது. பெருசாக இல்லை, சுத்தமாக தெரியாது. YouTube பை பற்றிலாம் எனக்கு தெரியாது ப்ரோ. உங்களை மாதிரி நல்லவங்கள சந்திக்கணுங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து லைவ்லேயே வந்துக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. மற்றபடிலாம் ஒன்றும் ப்ரோ. மோட்டிவேஷன் மோட்டிவேஷன்னா என்னது? இன்ஸ்டாகிராம் அந்த இது இந்த காமெடியாக பண்ணுறாங்களா அதுவா? பேங்க் ப்ரோ உங்க என்ன பிடிக்கும்? எனக்கு என்ன பிடிக்கும்னு கேட்குறீங்களா? எனக்கெல்லாம் பிடிச்சது பார்த்தீங்கன்னா என்ன பிடிக்கும்னு சொல்லலாம், நம்ம பாரம்பரியமான கலைகள் தான் பிடிக்கும். வேறு ஒன்றும் பிடிக்காது ப்ரோ.
வேறு என்ன சாப்பிடலாம்? ரொம்ப சாப்பிடலாம் ப்ரோ, நல்லா சாப்பிடணும். உங்களுக்கு என்ன ப்ரோ பிடிக்கும் சொல்லுங்கள். அல்லாஹ் அக்பர் பகத்தல்லா இல்லல்லா மகத்தல்லா இசுந்தரா மிந்தும் அல்லா. ப்ரோ உங்கள் ஊர் எந்த ஊர் ப்ரோ? நான் கேட்டேன், நீங்கள் சொல்லவே இல்லை. பேங்க் ப்ரோ சொல்லவே இல்லையே ப்ரோ. பேங்க் மூவிஸ் நிறையா பார்க்காம பிடிக்கும். எனக்கு வந்து மூவிலேருந்து என்ன பா பார்த்தீங்கன்னா, நான் அதிகமாக வீட்டில் பார்க்குறது பார்த்தீங்கன்னா மோட்டு பட்லு, அதுதான் அதிகமாக பார்ப்பேன். Motu Patlu, Chhota Bheem, Ninja Hattori இதுதான் பார்ப்பேன் ப்ரோ. அதுதான் நமக்கு வந்து நேரம் போகும். அதுதான் நமக்கு வந்து நல்லா டைம் பாஸ் ஆகுது ப்ரோ. ரொம்ப அருமையாக இருக்குது, காமெடியாக இருக்குது. அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். மூவிலாம் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேசுகிறது கிடையாது. மூவிலாம் அதிகமாக நான் பார்க்கல ப்ரோ. மூவிலாம் வந்து அதிகமாக வந்து நான் பார்க்கல. நான் பார்க்குறது நோட்டு ஹோட்டல் மட்டும்தான். Motu Patlu, Ninja Hattori, Chhota Bheem, Tom and Jerry இது மட்டும்தான் பார்க்குறது. என்னோடய வழக்கம் அதான். அது போக காமெடியும் பார்ப்பேன். எப்போ மாதிரி ஆதித்யா சேனல் வச்சு பார்ப்பேன், அவ்வளோதான். வேறு எதுவுமே பார்க்க மாட்டேன் ப்ரோ. வேறு ஒன்றும் கிடையாது பார்க்கறதுக்கு நமக்கு. சாமி துந்த கத்தோம் பார்த்தீங்களா ப்ரோ? உங்களுக்கு என்ன மூவி பிடிக்கும் ப்ரோ? என்ன மூவி, என்ன நடிகர்? ம் எதுக்கு வேற எரிக்கா?
சே தூரம் கொண்டு போல.
ஆ தூரம் கிழக்க கொண்டு போட புரியலா? ஆ போடம் போடம். சாமி அப்பா சரணமப்பா. சிம்பு பேன் ப்ரோ, சிம்பு தான் பிடிக்குமா உங்களுக்கு? எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நாமளாம் எல்லா நடிகரையும் விஜய் பேன்ஸாக இருந்திருக்கேன், அஜித் பேன்ஸாக இருந்திருக்கேன், எல்லாருக்கும் பேத்துட்டு வந்துட்டேன். இப்போ வந்து யாருக்குமே கிடையாது. இப்போ எனக்கு நானே பேன்ஸாக இருக்கேன் ப்ரோ. எனக்கு நானே பேன்ஸ். ஆமாம் ப்ரோ, எனக்கு நானே இருக்கேன். இதுதான் எங்கள் ஊ எங்கள் ஊர். ஒரு ஆட்டோ நிக்கி. சிம்பு ஓகே ப்ரோ, உங்களுக்கு சிம்பு ரொம்ப பிடிக்கும். அருமை, நல்லது தான். அவர் நல்ல நடிகர், சிறந்த நடிகர் சிம்பு வந்து. சாமி அப்பா சரணமப்பா. எங்கள் ஊர் திருவிழாக்கு வாங்க சரிங்களா நண்பா? பேங்க் ப்ரோ பா நண்பா, எங்கள் ஊர் திருவிழாக்கு வாங்க. நாளைக்கு ஆரம்பிக்கு திருவிழா வந்து. நாளைக்கு அதிகாலையில் ஆரம்பித்து ஒரு வாரத்தை வார புதன்கிழமை போய் அடுத்த புதன்கிழமை அன்னைக்கு முடியுது. பத்தாவது நாள் திருவிழா. அருமையாக இருக்கும் திருவிழா வந்து எங்கள் ஊரில்.
பெங்களூர் பாய் தலா. ஓகே தலா, போயிட்டு வாங்க. என்ன கே ஒர்க் வந்துருச்சா? தூக்கம் வந்துருச்சா உங்களுக்கு? சாப்பிட்டுட்டு நல்லபடியாக நிம்மதியாக தூங்குங்க சரியா? ரொம்ப ராத்திரி வெளியே அலைய தெரியாதீங்க சரியா? ம் ப்ரோ, நல்லா சாப்பிடுங்க, நல்லா நிம்மதியாக தூங்குங்க, ரெஸ்ட் எடுங்க உடம்புக்கு சரியா? ரெஸ்ட் கொடுங்க உடம்புக்கு. ரொம்ப வெளியே எல்லாம் நடு சமத்தில் எல்லாம் தெரியக்கூடாது, உடம்புக்கு கேட்டது. சாமி அப்பா சரணம் அப்பா. இதுதான் எங்களுடைய நண்பன் வீடு. எங்கே மணக்குது சந்தனம், எங்கே மணக்குது ஐயப்ப சாமி கோவிலிலே சந்தனம் மணக்குது, என்ன மணக்குது சந்தனம், என்ன மணக்குது. ஓம் சிவ சிவ சாந்தி சாந்தி திசாந்தி சாந்தியே. ஓம் சிவ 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 சங்கரனே சிவன் கைலாசத்தில் பிறந்து. என்ன புல்லா? புல்லு முளைக்கும்லா? அப்பா முளைச்சிக்கிட்டே தான் இருக்கும். அது ஒரு சின்ன பிசுறு மு விதை இருந்தால் போதும் முளைச்சிரும்லா. சிவ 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 சங்கரனே சிவர் கைலாசத்தில் பிறந்தவனே. என்ன பேசுனே தெரியல வீடியோவில். என் மூஞ்ச நானே வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கேன் ப்ரோ. சிவ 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 சங்கரனே சிவ கைலாசத்தில் பிறந்தவனே.
நிறைய.
Okay bro, bye bro, bye bro. நீ சாப்பிடணும், சாப்பிட்டுட்டு தூங்க போகணும் ப்ரோ. நீங்கள் சாப்பிடுங்க, சாப்பிட்டுட்டு நிம்மதியாக தூங்குங்க சரியா? வெளியே ரொம்ப அலையாதீங்க. பாய் பாய், see you. நாளை மீண்டும் சந்திக்கலாம். பாய் பாய், எல்லா நண்பர்களுக்கும் பாய் பாய்.